ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 11, 2025. நாம் பகவானுடைய குழந்தைகளாவோம். அவர் நமக்கு தனது வரங்களை கொடுத்து, தனது ஆசிர்வாதங்களை கொடுத்து, தனது சக்திகளை கொடுத்து மிக உயர்ந்த காரியத்திற்காக நம்மை நிமித்தமாக்கி இருக்கின்றார். நமது சம்ஸ்காரங்களையும் மிகவும் ராயலானதாக ஆக்கிவிட்டார். மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார். அகங்காரம் என்பது யோகிகளுக்கு மிகப்பெரிய எதிரியாகும். நாம் நான் என்ற அகங்காரத்தில் இருந்தோம் என்றால் ஒருபோதும் தெய்வீக தன்மையை அடைய முடியாது. யாருக்குள் அகம்பாவம் இருக்குமோ அவர்கள் சேவையின் களத்தில் சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் மற்றவர்களோடு மோதலில் ஈடுபடுகிறார்கள். சேவையில் மோதல் ஏற்படுகிறது என்றாலே சேவையின் நல்ல விளைவினை அழித்து விடுவதாகும். நாம் பிறருக்கு அமைதியை வழங்குவதற்காக, சுகத்தை வழங்குவதற்காக, இறை செய்தியை வழங்குவதற்காக சேவைகள் புரிகின்றோம். ஆனால் சேவையின் களத்தில் நாம் மோதலில் ஈடுபடுகிறோம் என்றால் அந்த மூன்று காரியங்களும் நடைபெறுவதில்லை. ஏனென்றால் முக்கியமான சேவையானது நமது அதிர்வலைகளால் தான் நடைபெறுகிறது. நமது முகத்தினால் தான், நமது நல்ல மனநிலையால் தான் முக்கியமாக சேவை நடைபெறுகிறது. நாம் ஒரு மிகப்பெரிய சேவை நிகழ்ச்சியை செய்கிறோம். ஆனால் அங்கே மோதலின் சூழல் இருக்கிறது என்றால் அந்த சூழலில் அலௌகீகமான அதிர்வலைகள் ஒருபோதும் இருப்பதில்லை. நல்ல அதிர்வலைகள் இல்லை என்றால் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் அங்கே கவர்ந்திழுக்கப்பட மாட்டார்கள். வெறும் நன்றாக இருக்கிறது என்று கூறிவிட்டு மக்கள் திரும்பி சென்று விடுவார்கள். எனவே நமது சேவைக்கு வெற்றி கிடைக்காது. எனவே நீங்கள் சேவை நிலையத்தில் இருந்தாலும் சரி, உங்களது வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது சேவையின் காரியம் நடக்கும் இடத்தில் இருந்தாலும் சரி, மோதலிலிருந்து தன்னைத்தான் விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மோதலில் ஈடுபடுபவர்களுக்கு யோகமும் சரியாக இருப்பதில்லை, அவர்களுக்கு மகிழ்ச்சியும் இருப்பதில்லை, பிரபுவினை சந்திப்பதற்கான ஆன்மீக போதையும் இருப்பதில்லை. எனவே அகம்பாவத்தை முடித்துவிட்டு மோதலிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை வாழ்வோம். மேலும் இன்று ஒரு அழகான விஷயத்தை நினைவில் வைப்போம். பாபா நமது ஒரு உயர்ந்த சுயமரியாதையை நினைவுபடுத்தியிருக்கிறார். நமது மதிப்பினை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். மிக அழகான அந்த மகா வாக்கியத்தை கேளுங்கள். நீங்கள் இந்த உலகில் சூரியனுக்கு சமமானவர்கள். சூரியனால் தான் முழு உலகும் ஒளியூட்டப்படுகிறது. உங்களது பிரகாசத்தால் தான் முழு உலகும் பிரகாசிக்கிறது. இந்த பெயர், புகழ், மரியாதை ஆகியவை ஆடிக்கொண்டிருக்கும் தீபங்களை போன்றதாகும். இவை சிறிது வெளிச்சத்தை தான் கொடுக்கின்றன. அவ்வப்போது நன்றாக எரிகின்றன, அவ்வப்போது அணைந்து போகின்றன. மூன்றாவது அழகான வரியை கேளுங்கள். எனவே சூரியனை ஒத்த நீங்கள் இந்த ஆடிக்கொண்டிருக்கும் தீபங்களிடம் வெளிச்சத்தை பெறுவதற்கான துச்சமான எண்ணம் வைக்காதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். இந்த பெயர் புகழ் மரியாதையால் நமது மதிப்பு உயரலாம், நமக்கு மகிமை நடைபெறலாம். ஆனால் இவற்றின் மூலமாக நாம் உலகிற்கு ஒளியூட்ட முடியாது. பாபா நமக்கு மிகப்பெரிய காரியத்தை வழங்கியிருக்கிறார். நீங்கள் சூரியனுக்கு சமமானவர்கள், உலகிற்கே ஒளியூட்டக்கூடியவர்கள். பாபா எந்த அளவிற்கு நமது மதிப்பினை உயர்த்தி இருக்கிறார் என்று சிந்தித்து பாருங்கள். நமது சித்தத்தின் இருட்டினை விலக்கியதோடு மட்டுமல்லாமல் நம்மை எந்த அளவிற்கு ஒளிமயமாக ஆக்கியிருக்கிறார் என்றால் நமது பிரகாசம் முழு உலகிலும் பரவுகிறது. இவ்வுலகிலிருந்து விகாரங்கள் மற்றும் அறியாமையின் இருள் விலகி கொண்டிருக்கிறது. இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் சூரியனை ஒத்தவனாவேன், மிகுந்த ஒளிமயமானவனாவேன். என்னிடமிருந்து நாலாபுறங்களிலும் பிரகாசமே பிரகாசம் பரவிக் கொண்டிருக்கிறது. ஆகாயத்தில் சூரியனை பாருங்கள், எத்தனை ஒளிமயமாக இருக்கிறது. ஆத்மாவாகிய நானும் அந்த அளவிற்கு ஒளிமயமாக இருக்கிறேன். முழு உலகும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது, என்னிடமிருந்து ஒளியை பெற்று கொண்டிருக்கிறது. எனவே நான் என்ற அகங்காரத்திற்கு எனது வாழ்க்கையில் எந்த இடமும் இல்லை. நான் தெய்வீகமானவனாவேன். எனது வாழ்க்கை மிகுந்த புனிதமானதாகும். இந்த நினைவினால் இன்றைய நாளை முழுவதுமாக பலனுள்ளதாக ஆக்குவோம். ஓம் சாந்தி.